நன்றி நன்றி. கோஷம் போட்ட தம்பிக்கு நன்றி. வந்துரு வந்துரு. வாண்ணா. வா வாண்ணா வாண்ணா.
அண்ணா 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 ஒன்றியண்ணா, இன்னும் எத்தனை பாயிண்ட்டு?
வீழட்டும் வீழட்டும் பாசிசம், அகற்றுங்கள் பிஜேபியை.
கூலிங் இதில் கூலிங்காக இருந்தது.
எங்க திருப்புறோம்
அழகிய பெண் குழந்தைக்கு மதிவதனி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
ராஜு உள்ள வந்துருப்பா.
என்னப்பா அதான் பண்ணுகிறேன், அதான் பண்ணுகிறேன், அதுதான் நான் பண்ணுகிறேன். எதில் பார்த்தீங்க? அது நம்ம இவங்க அது தலைவரோட பேசுது. வெளிச்சம் கீழே கீழே சொல்லுங்க சொல்லுங்க. அந்த ஆமாம் ஆமாம், அவங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
போலாமா? உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி. இந்த வரவேற்பை, இந்த அன்பை இன்னும் 10 நாள் தேர்தலுக்காக காட்ட வேண்டும். ஒவ்வொருவரும் நீங்கள் தான் வேட்பாளர். நீங்களே எல்லோரிடத்திலும் பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு எல்லா ஓட்டுகளையும் கொண்டு வந்து போட செய்ய வேண்டும். அதுதான் இப்பொழுது காட்டிய உற்சாகத்திற்கு ஒரு மதிப்பாக இருக்கும். ரைட், நன்றிங்க.
நாகமங்கலம் அண்ணா நகரை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது. அந்த ஆபத்திலிருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில்தான் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்தே போனார். மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்து போனார். அந்த பயணத்தை தொடங்கி வைத்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதே போல மும்பையிலே அதை முடித்து வைக்கிற விழா நடைபெற்றது. அந்த விழாவிலே நம்முடைய தமிழ்நாடு முதல்வரும் கலந்து கொண்டார். நானும் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பை பெற்றேன். அந்த நடைபயணம் என்பது பாரதிய ஜனதா அரசின் அவலத்தை எடுத்துரைப்பதற்கும், அந்த மோடி அரசால் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை எடுத்துச் சொல்வதற்குமான ஒரு நடைபயணம்தான். அந்த ஆபத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், அதன் மூலம் சமூக நீதி என்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையை காப்பாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து அகில இந்திய தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அதிலே 28 கட்சிகள் உள்ளன. அந்த 28 கட்சிகளுள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியா கூட்டணி வலுப்பெற்றால்தான் பாஜக அரசை தூக்கி எறிய முடியும். இந்தியா கூட்டணி வலுப்பெறுவதற்கு ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்துவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நாகமங்கல மக்களின் சின்னம், அண்ணா நகர் மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி, நன்றி.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள்
அந்த பாட்டை கொஞ்சம் நிறுத்திருப்பா. அந்த மைக் செட் எங்க இருக்கு கொஞ்சம் நிறுத்து. உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி. இந்த காட்டுகின்ற இதே உற்சாகத்தை தேர்தல் வரை காட்ட வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் தான் வேட்பாளர். ஒவ்வொருவரும் எத்தனை ஓட்டுகளை பானை சின்னத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறீர்களோ அதுதான் நம்முடைய ஓட்டு வித்தியாசத்தை அதிகப்படுத்தும், வெற்றி வித்தியாசத்தை அதிகப்படுத்தும். எனவே வந்திருக்கின்ற தாய்மார்களும் பெரியவர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும்
தண்ணி பாட்டா நோ லூயினா கூப்பிடா அவரு.
பானை சின்னம், பானை சின்னத்தை உங்கள் உற்றார் உறவினர் சொந்தக்காரங்க அண்ணன் தம்பி தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லணும். பரமசிவம் பாலனங்க, பாலனங்க வர சொல்லுங்க வெளியே.
ஏங்க கலக்கி கொடுங்க, ஏங்க கலக்கி
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
காலையில உனக்கு கேட்டுங்க, இப்போ கலக்கி கொடுங்க.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். போலாம் போலாம். பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. பானை சின்னம் நாகமங்கலம் கிராம மக்களின் சின்னம் பானை சின்னம். சிறப்பான வரவேற்பு வழங்கிய நாகமங்கலம் கிராம மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு.